சாப்பிட்டேன்ப்பா நாராயணன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து என்ன சாப்பிட்டேன்? சாம்பார், முள்ளங்கி சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல். அதான் ரொம்ப சீக்கிரம். from நான் சென்னை தான் சுரேஷ் பிரதர். நீங்க எந்த ஊரு? Thank you Thalapathy like போட்டதுக்கு. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? இது சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல். ஆ என்ன சொல்லணும்னா, நான் ரொம்ப சீக்கிரமா சாப்பிட்டேன் இன்னைக்கு. ஒரு seven thirty to eight ஓ கிளாக்கே சாப்பிட்டேனா. ஸோ அதனால எனக்கு சாப்பிட்ட ஃபீலிங்கே இல்லை. ஏன்னா மணி டுவெல் ஆயிடுச்சு பாருங்க. நான் சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆயிட்ட மாதிரி இருக்கு. அதனால என்ன சாப்பிட்டதே மறந்துட்டு டோட்டலா. ஹாய்மா சாம், நல்லா இருக்கீங்களாப்பா? அந்த ஃபேக் ஐடியா அது
சாம்
தெரியல. ஷாமுக்கு ஹாய்ப்பா. சாய் விளக்கெண்ண தொடப்பக்கட்டா போடாடே போடா, ஏதாவது கேட்டுற போறேன்டா, வரும் வந்துருவா. டேஷ் போடா, ஏடா எரும மாட்டுக்கு பிறந்தவனே, வேற எங்கேயாச்சும் எவனா கேட்பான், அங்க போய் கேளுடா புறம்போக்கு. வந்துட்டான் கேட்கறதுக்கு. அப்படியே ஒரு லட்சக்கணக்கு இவர் கொட்டினாருன்னு நான் எடுத்துட்டு போயிட்டேன். இவர் வந்து கேட்கறாரு. மூஞ்சி ஆளையும் பாரு. ஏன்டா நான் ஒய்ஃபை போட்டு உக்காந்துருக்கேன், நான் நெட்டு போட்டிருக்கேன், நான் என் ஃபோனில் ரீசார்ஜ் பண்றேன், என்னோட மொபைல் உனக்கு எங்கடா வலிக்குது? உங்க அப்பா விட்டு கரண்டா ஃப்ரீயா கொடுக்குறவ நீ தொடப்பக்கட்டை.
உங்க ஒய்ஃபை தான் கொடுக்கு.
ஏன் என்னப்பா விரதம் நீ? மான மரியாதைலாம் கேட்பேன்டா என்ன ஏதாச்சும் நீங்க கேட்டீங்கன்னா. Thanks அக்கா, thanks தம்பி. ஆமா ஏதாவது சாப்பிடணும் மாதிரி இருக்கும், வாழைப்பழம் இருக்கு சாப்பிடணும், சாப்பிட்டு தான் படுக்கணும். நான் ஏதாச்சும் தப்பா பேசினா, நான் ஏதாவது நான் பாட்டு உக்காந்துருக்கேன். இருக்காங்க ஃபேக் ஐடிங்க உட்காந்துட்டு ஒன்று ஒன்று அரையும் குறையுமா. ஹாய் சதீஷ், அரையும் குறையுமா உட்காந்துருக்குது. அங்கே போய் கமெண்ட் பண்ண, உன் கமெண்ட்டுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸே வராது. அங்கே போய் அங்கே போய் போ கொட்டு, உனக்கு என்ன தோணுதோ அங்கே போய் போடு. வந்துட்டான் சொல்றதுக்கு டேஷ். எப்போ பார்த்தாலும் இது ஒரு வேலையா வச்சுன்னு தெரியுறாங்க. இல்ல ஏடா இப்போ லைவ்ல வந்து எல்லாருமே தான் இருக்காங்க, ஏடா கூட முடிச்சவங்க இருக்காங்க, எல்லாரும் தான் இருக்காங்க. போங்க அங்க போய் கேளுங்க, உங்க கமெண்ட்டுக்கு அப்படியே அங்க பதில் சொல்லிட்டா வாங்கி வாங்க. அங்க விட்டுட்டு இங்க வந்துடுறாங்க. தூத்துவான் என்னத்துக்கு தூடா லிங் லிங்கம்மா, ஏண்டா யாருக்குடா தூத்து, போடா டேய் வெளில போடா. மாரிமுத்து ஹாய்ப்பா, நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? முத்துராமன் விரதமா? அது என்ன?
முத்தாரம்.
அதான் முத்தாரம் தான். அது என்ன வித்தியாசமா இருக்கு? முத்தாரம்னு சாமி கேள்விப்பட்டிருக்கேன். வணக்கம் வாங்க தீபக் தம்பி, நல்லா இருக்கியாப்பா? சாப்பிட்டியாப்பா? என்னது அது? அந்த சாமிக்கு என்ன விரதம் நாராயணன்? பொதுவா இன்னைக்கு சனிக்கிழமை பெருமாளுக்கு நினைச்சேன் ஆக்சுவலா நானு.
அக்கா தூங்கு தூங்கணும்ப்பா தம்பி, உனக்கு தூக்கம் தான் போய் தாராளமா தூங்குப்பா அன்பு. போகும்போது அந்த மேல ஒரு ஃபேக் ஐடி இருக்கான் பாரு, சாய் டேஷ், அவனையும் கூட்டின்னு போப்பா. அவனுக்கு தூக்கம் இல்லை, ஊர் கம்மநாட்டி ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களுக்குலாம் கமெண்ட் போட வந்துட்டான். அவனை கூட்டின்னு போப்பா. போறது போற
నాకు నాది.
போனா. அக்கா என்னடா நடக்குது இங்க? வாமா வா. மேல ஒரு டேஷ் இருக்கான் பாரு, அவனை என்னன்னு கேளு. சாய் சாயின்னு ஒரு கம்யூனிட்டி அவனை கேளு. கார்த்திகேயன் எப்பா நல் நல்லா இருக்கேன் தம்பி. தீபக் ரொம்ப நல்லா இருக்கும்பா, கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. இதோ இருக்கான் பாரு, வந்துட்டான் பாரு. சா பிரியா, அந்த சாயின்னு ஒரு டேஷ் இருக்கான் பாருமா, அவனை கொஞ்சம் உன் பாஷையில கொஞ்சம் கழுவி ஊத்துறாமா. அவனுக்கு நம்ம மரியாதையா பேசணும்னா அவனுக்குலாம் ஏறாது. அவனுக்கு உன் பாஷையில கொஞ்சம் இறங்கு. ஹாய் ஹாய், என்ன பேர் உங்களுக்கு? வசந்தகுமார். ஹாய்ங்க ஹாய். மிஸ்டர் லோக்கல் ஹாய் தம்பி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? பாய். நல்லா இருக்கேன் இப்ப, நல்லா இருக்கேன். வணக்கம் வணக்கம். ஃபைவ் ஜி எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சு சதீஷ் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? அக்கா பாய். பாயா? Okay bye. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஃபைவ் ஜி பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? ஐயையோ என்ன டேடி ஐயையோ. வாங்க ராஜசேகர் பிரதர், வணக்கம்.